அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். இதுவே உண்மை என்றால் இவ்வுலகமே பொய்தானோ என்று பரதன் தன் தாயிடம் கேட்டான். பாடல் எண் 796. இது உண்மை என்றிருந்தால் இவ்வுலகே பெரும் பொய்யோ, எதுவும் இல்லை மெய்யோ, மெய் என்பதுவும் அரும் பொய்யோ, புதுமை இல்லை இது ஐயோ, பொய்யே பின் வரும் மெய்யோ, பொதுவெனல் போல் அனைவரையும் புதைக்கும் மண்ணே பெரும் மெய்யோ. இதுவே 796வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இது உண்மை என்றிருந்தால் இவ்வுலகே பெரும் பொய்யோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். என்னுடைய தந்தை இறந்த அந்த செய்தியை நான் நம்பவில்லை. ஆனால் அந்த செய்தியானது உண்மையாக இருந்தால் இந்த உலகமே பொய்தானோ, எதுவும் இல்லை மெய்யோ, மெய் என்பதுவும் அரும் பொய்யோ. இந்த உலகத்திலே எதுவுமே மெய்யில்லையோ? அதுவும் குறிப்பாக மாயை தத்துவம் குறிப்பிடுகிறபடியே இந்த உலகத்திலே இறைவன் மட்டுமே உண்மையானது, இறைவன் மட்டுமே உண்மையானவர். பிற யாவுமே இந்த உலகில் காணக்கூடிய இறைவனை தவிர பிற அனைத்துமே மாயை, யாவுமே பொய் என்பது போல எதுவும் உண்மை இல்லையோ? உண்மை என்று சொல்லப்படக்கூடிய ஒன்றும் கூட அருமையாக புனையப்பட்ட பொய்தானோ? புதுமை இல்லை இது ஐயோ, பொய்யே பின் வரும் மெய்யோ. இதிலே புதுமை எதுவும் இல்லை. முன்னர் பொய்யென்று கூறப்பட்ட ஒன்று பின்னர் ஒரு காலத்தில் மெய்யாகவும் ஆகி வருமோ? அவையெல்லாம் பொய்யாகவோ அல்லது மெய்யாகவோ ஆகிவிட்டு போகட்டும். ஆனால் பொதுவெனல் போல் அனைவரையும் புதைக்கு மண்ணே பெரும் மெய்யோ. அனைவருக்கும் பொது என்பது போலவே இந்த உலகத்தில் நம் அனைவருக்கும் மரணம் ஒரு நாள் வரும். அந்த மரணம் வந்தால் அது நம்மை மண்ணுக்குள்ளே புதைத்துவிடும். இந்த மண்ணானது நாம் மரணம் அடைந்த பின்னர் நம் அனைவரையும் தன்னுள்ளே எடுத்து கொண்டு விடும், தன்னுள்ளே புதைத்து வைத்துவிடும் என்கிற உண்மைதான் உலகிலே பெரும் உண்மையோ என்று பரதன் தன் தாயிடத்தில் கேட்டான். இதுவே 796வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 797வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.